இன்னைக்கு வந்து என்னென்னாச்சுன்னா போர் போட போகிறோம். போர் போடச்சுல வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வாழை மூட்டி வச்சுட்டோம். அதனால இன்னைக்கு வந்து தண்ணி பார்த்து கெங்கா நீரை வந்து எங்கே போர் போடுன்னு சொல்லி தண்ணி பக்கம் நம்ம அண்ணாச்சி கொண்டு வந்திருக்கோம். அண்ணாச்சி பூசை போட்டு இன்னைக்கு தண்ணி பக்கம் போகிறாங்க. எந்த இடத்துல ஊற்று அதிகமாக இருக்கோ அதில் போர் போடாதான் தண்ணி நல்லா இருக்கும், நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து நாங்கள் தண்ணி பக்கம் வந்திருக்கோம். இன்றைக்கி அது அவங்க பாரம்பரியமாக கரெக்டாக தேங்காய் பழம் வச்சு பூசை போட்டு இது பண்ணுறாங்க, நல்லா இருக்கும். தாத்தாக்கு வந்து ஊர் எந்த ஊர் தெரியுமா? நம்ம வந்து சுந்தராபுரம், மாநாடு கிட்ட சுந்தராபுரம். அதானே?
பையா.
தாத்தா பேர் சுப்பையா. கரெக்டாக 7 மணிக்கு நான் வாரேன்னு 6:30க்கு போன் அடிச்சுட்டாங்க. அடிச்சு என்னாச்சு நான் வரலையா, நாங்கள் இன்னும் வாரேன்ட்டேன். இதில் ஆனந்து தூங்கிட்டான், மணியும் தூங்கிட்டான். நான் கரெக்டாக 6 மணிக்கு பாத்ரூம் போயிட்டு எஞ்சி வந்து நின்னாச்சு.
எங்க நீங்க போன் அடிக்கும் எங்க போனீங்க?
பூஜையை போடு, பூஜையை போடு. சின்ன எல்லாரும் சொல்லுவீங்க, சின்ன இடத்துல இவ்வளோ அளப்பறையா கேட்பீங்க. சின்ன இடம் தான் பெரிய வெள்ளம், சிறு துளி பெரிய வெள்ளம். அதனால வந்து நான் சின்ன இடம் தான் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் அதை வந்து பாரம்பரிய பூஜை போட்டு தான் பண்ணுவேன். பார்த்தீங்களா, மலை பகவான் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. நான் வந்து போருக்கு முன்னாடியே வந்து மரத்தை வச்சுட்டேன். தண்ணி ஊற்றுலையே இன்னும் கஷ்டப்பட்டு அடங்கி இன்னும் ட்ரம்மை வச்சு குடத்தை வச்சு தண்ணி ஊற்றுனேன். எனக்கு ஊற்ற முடியல, நெஞ்சில் பிடிச்சிட்டு எல்லாம் வீங்கிட்டு. லாஸ்ட்டில் பார்த்தா 2-3 நாள் மழை வருது. சந்தோஷமா இருக்கு. முழுவதோ இல்லை வச்சு அப்படியே காமிச்சு அப்படியே அப்படிதான் எவ்வளோ சூடு வைக்கணும்?
எடுங்க ஒன்று ரெண்டு ஒரு பீஸ் எடுங்க, ஒன்று ரெண்டு எடுங்க.
ஆ இல்லை, நாங்கள் நீரோட்டமும் பார்க்க போகிறோம், மேலேயும் பகவான் மழை வருது.
நீ கேட்க.
என்ன மரம்? என்ன மரம் இது?
ஐயா.
வேம்புனாங்களா?
அந்த தண்ணி விடும்போது அந்த குச்சி தண்ணி மண்ணு போயிருந்தா.
தாத்தா கிட்ட வா. நான் செருப்பு போடுங்க, முள்ளு இருக்குங்க தாத்தா.
ஆமாம், செருப்பு இருக்கும். பார்த்துக்கிட்டு நம்ம எங்கே வருதுன்னு பார்த்துக்கிட்டு அது கூட ஈசாந்து இருக்கும்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. நல்ல நல்ல பாருங்க.
அது நமக்கு தெரியுங்களா அந்த கணக்கு? பிடிக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
எதுக்கு? நீ வச்சுக்கோங்க.
வருது.
வருதா?
வயசாகுது.
லேசா வருதா?
கம்மியாக இருக்கு.
நல்ல வரட்டு.
ஆமாம், அது சின்ன மோட்டர் வரும்.
சின்ன மோட்டர் பெருசு வரும்.
சின்ன
ஆ, பெருசு தான் போடணும்.
6 இன்ச் 6 இன்ச் போர் போட்டுருங்க.
ஆ, 6 பேர் பண்ணோம்.
6 இன்ச் போர் போட்டுருங்க.
இல்லை, பெருசு தான் போடணும்.
ஆ சரி, விட்டுருவோம்.
நல்ல
இன்னும் நமக்கு அங்கே இடம் இருக்குல்ல.
ஆமா, நீரோட நல்ல இருக்குது.
வருஷம் இப்போ வருஷம் வருதா?
ஆ, புதுசா வருதா?
வருஷம் வருதா? ஸ்பீடாக வருதா?
வருதா? அப்போ இப்படியே போயிருங்க.
ஆமாம்.
பாருங்க, தண்ணி இதில் தான் போஸ்டா வருதான்.
எங்க போகுது? இங்க போகுதா? அப்ப இங்க பிடிச்சி பிடிங்க.
ஏன் பிடிச்சிருக்க? நெஞ்சு முள்ளு கிடக்கு.
ஆமா, நெறிஞ்ச முள்ளு முள்ளு கிடக்கு. பார்த்து போங்க.
அதான் இருக்கு.
இது வரைக்கும் இருக்கா?
பைவாசி சாதாரண வைக்கலாம்.
இது வரைக்கும் இருக்கா? இதுல இருந்து இது வரைக்கும் ஓடுது.
ஆ.
அப்ப இப்படி போயிருங்க, இப்படி போயிருங்க.
ஆ, ஒரு ஒரு தெரிஞ்சிருக்கா?
ஆ சரி.
ஆ ஆமாம்.
ஆ இதுல கரெக்டா இருக்கு.
ஆமாம், இவ்வளோ அகலம் இருக்குது.
இவ்வளவு அகலம் இருக்கு.
பைவாசி சாதாரணமாக வைக்கலாம்.
ஓகே.
அந்த கீழே எவ்வளோ அகலம் ஓடுதோ தெரிஞ்சிடுங்க.
ஆ
நீங்கள் செஞ்சால் தெரிஞ்சு போய் படிச்சாருக்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சொல்லுங்க சொல்லுங்க தாத்தா.
நமக்கு அந்த படிப்பு இல்லைங்க.
ஏன்னா இது இது இல்லை இல்லை, இது நம்மளும் தெரியணும், மற்றவங்களுக்கும் தெரியணும்.
அஞ்சு. ஆ ஆமாம், இவ்வளோ அகலத்துக்கு ஓடுட்டாங்க.
ஆ சொல்லுங்க.
அதாவது எவ்வளோ அகலத்துக்கு கீழே ஓடுதோ அதை புளி மேலே காமிக்கும்.
ஆ மேலே காமிக்கும். என்ன
7 வாட்டி 10வது வரைக்கும் பார்த்துட்டு 10வது வரைக்கும் ஆ வரைக்கும் போகுது.
இந்த இதுல இருந்து இந்த அகலத்துக்கு இருக்கு போகுது.
இப்போ தெரிஞ்சிட்டீங்களா? ஆ, அப்போ அந்த எவ்வளோ அகலம் போகுதோ அந்த அகலத்துக்கு தகுந்தது தான் இத்தனை வாட்ஸ்னு வைக்க முடியும்.
தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு. ஆமாம், வைக்க முடியும். ஆமாம்,
1.5 அடி அகலமாக அது 2 அடி 3 அடி இருக்கும்.
அது வேண்டாம். இது அகலம் நல்லா இருக்க.
ஆமாம், 5 அடி 5 வாட்ஸ் வைக்கிறாங்க இல்லையா?
இது எப்படியும் 5 அடி இருக்குமே. பைபாஸ் வைக்கலாம். ஆமாம்,
7 அடி 8 அடி இருந்தால் தான் 7.5க்கு நான் சம்பாதிப்பேன்.
அப்போ இப்படியே போகுது பாருங்க.
ஆமாம், நீ தான் நம்ம அப்படியே அங்கே ஈசாந்து ஒதுக்கணும்.
ஆமாம்.
நான் சொல்லி கவனிக்காங்க.
ஆ ஆ
ஆ ஆமாம், இங்கே ஈசாந்து ஒதுக்கும்.
கொஞ்சம் இதில் போட்டு கிட்ட வந்து எடுத்துரு.
எதை போட்டு?
நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க.
இல்லை சின்ன. ஆமாம்.
சின்னதான் பார்த்தாரேன்.
ஆ சின்ன தெரிய.
சின்னது கட்டி வைக்கல, அதான் கேட்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சின்னது வந்து அதில் சாயந்தரம் சங்கமாக போட்டாங்க.
சங்கம்மா வேணா.
அதை நான் பார்த்தாரேன்.
ஆ பாருங்க பாருங்க, நீங்கள் பாருங்க.
அது சின்னது கட்டி வைக்கல அப்படின்னா இல்லை வந்து தெரியும் உங்களுக்கு.
பெரிய விவரத்தில் ஃபோன் நல்லா வரும்.
ஆ ஆமாம், அது சின்னது எப்படி சொன்னீங்க?
நீ அங்கேயும் பெருசாக பார்த்து செஞ்சு வந்து சின்னதாக ஜாயின் பண்ண தெரியுதுல்ல.
எப்படியோ உங்களுக்கு தெரியுது. நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களே.
இல்லை, முடியாது.
போகுது.
ஆ, மாதிரி நீ மட்டும் நான் நீ நான் கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படி போகுது?
ஆ.
ஆ, அது ஜாயிண்ட் ஆகுது.
ஆமாம், அது ஜாயிண்ட் ஆகும்.
ஆ ஆ, அடிங்க அடிங்க.
அடிக்குமாங்க? ஆ.
அடிச்சு அங்கே போயிருங்க. அம்மா.
ஆமாம், சுண்டா.
அப்படியா?
அதான் சொல்கிறேன், மேலே அடிச்சு விடல.
சரி.
துண்டுமும் மேலே குத்தி விடல இருந்துச்சு.
ஆமா, குத்திரும்.
ஆமாம்.
தண்ணி போஸ்ட், தண்ணி போஸ்ட்.
இங்கே வர வர ரொம்ப பொருசாக தான் வரும்.
போஸ்டா வருதா?
இங்கே வர வர பொருசாக வரும்.
போஸ்டா வருதா? அடிங்க, நீங்க நல்ல நீரோட்டம் பார்த்து தாங்க, எனக்கு செழிப்பா இருக்கணும்.
இதுதான்
ஜாயிண்ட் ஜாயிண்ட்.
உங்கள் வயசுலாம் பார்க்கும்போது கொஞ்சம் மெதுவாக பிடிக்கும்.
ஆ ஆ,
வெள்ளம் மதுவாக பிடிச்சி அப்படியே போயிடும்.
குச்சி போயிடும்.
இப்போ கீழே தள்ளி விட்டாங்க, வயசாகிட்டுல
நான் பிடிச்சிக்கிறேன்.
கீழே தள்ளிடும், கொஞ்சம் தூக்கணும். அதுக்காக சில இடங்களில் செவுரில் வேலைக்கு மோதிட்டாங்க.
ஆ
அதான் ஒரு ஆள் மெக்கானிக் சொல்லியிருந்தாரு, இது லேசாக பிடிங்க, கிட்ட வந்தோன்னு தெரியல, லேசாக பிடிங்கினா லேசாக பிடிங்கன்னா இந்த மரியாதை கையில் ரத்தம் தண்ணி இருந்தாங்க.
ஆ. ஓ அப்படியா? அவ்வளோ கூட வருமா தண்ணி அடிக்க என்ன?
ஆமாம், அப்படி. ஆமாம், அப்படி பிடிக்கும். அதனால் இப்போ வயசானாலும் லேசாக பிடிக்கும்.
அப்போ இப்படியே போய் ஈசானத்துக்கு போயிருங்க.
இன்னும் கொஞ்சம் நட்டுருவீங்களா?
ஈசானம். ஆ, இங்கே இங்கே தான் வருது தண்ணி.
இன்னும் நட்டுமா? ஆமாம், இல்லை இங்கே நட்டு நட்டு நட்டுலாம்.
ஆமா, இங்கே இதே எப்படிங்க?
இந்த ஓட்டம் தான் வரும்.
ஆ
என்ன சொல்கிறேன்னா இன்னும் திசை அங்கே தான், இன்னும் போக போக ஈசானம்.
ஆமாம், தேசம் அங்கே தான். ஆமாம், அங்கே தான் போகணும்.
அதாவது இங்கே பாருங்க, நான் கணக்கு பண்ணி தான் பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா, இங்க பாதி,
இது பாதி இருக்கும். இங்கே பாதி வராது. இப்படி இங்கே பாதி இங்கே பாதி வரும்.
இங்க பாதி, இங்க பாதி வருமா?
ஆமாம், அந்த நான் நிற்கிற இடம் கேட்டுக்கோங்க.
நம்ம ஈசானத்திலே போட்டுருங்க. ஆ
அப்போ இந்த பாதிக்கு இங்கே போகும்போது ஈசானம் தொடங்கிடும்.
ம் தொடங்கிடும்,
பாதிக்கு இங்கே போக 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 வாயு தொடங்கும்.
வாயு தொடங்க. ஆமா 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 ஆமா. ஓ, பாதி ஈசானம் பாதி வாயு சொல்றிய.
ஆமாம், பாதிக்கு அங்கே போனால் வாயு தொடங்கிடும்.
ஆமா,
அங்கே போனால் சரியான பாயிண்ட் அது.
Right, okay.
அங்கே போகிறது ரொம்ப சிறப்பு.
அங்கதான் சிறப்பாக இருக்கணும்.
ஆமாம், சரியா?
ம் ஆ சரி,
அந்த வாஸ்து மாதிரி சொல்கிறேன்.
வாஸ்து கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நீங்கள் சொன்ன வாஸ்து கரெக்ட்.
நான் வாஸ்தும் படிச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், வாஸ்து புக்கு வாங்கி படிச்சிருக்கேன்.
சரி, நீங்கள் வாஸ்துபடியே எனக்கு தண்ணியை போட்டாங்க.
ஆ சரி, அதான் சொல்கிறேன். நம்ம சில ஆட்கள்
அதான் அதான் கடையில் இருக்கா.
இதை விட இந்த கஞ்சியா நல்லா கஞ்சியாக இருக்கும்.
ஆ இதாவது இங்கே வர்றது அங்கே வருது இங்கே வருது, எங்கே ஜாயிண்ட் முட்டுதோ அதை பாருங்க, அதை போட்டுருவோம்.
ஆ ஆமாம், அதான் பண்ணோம்.
ஆமாம், அதான் கொப்பளிக்கும்.
நீ சொல்லுதான் நான் அதான் பார்ப்பேன்.
சரி, ரைட்டு, ஓகே ஓகே.
அடையாளம் வச்சுருங்க, அடையாளம்.
அதான் வைக்காட்டியோட நம்ம நான் கண்டுபிடிச்சிருவேன். நம்ம நல்லா தான் வேலையாச்சு.
சரி.
அதுக்கு பவர் கூட செய்யுது.
ஆ
அகலமே கூடிடும். அங்கே வர்றதுக்கு ரெண்டாவது பவர் கூட, அதோட இது ரொம்ப பவர் கூட.
கோர்க்கூட என்ன
பவர் கூட இருக்கு.
அகலம் கூடிடும். இந்த அகலமும் லேசாக கூடிய மாட்டாங்க.
குடியுது கூடுது பாருங்க.
அது அந்த இடத்துல கண்டுபிடிச்சிருமா? அது அங்கே தான் வரும்.
இங்கே போகுதா அங்கே போகுதா?
இங்கே போகுது.
பெருசு எங்கே ஜாயிண்ட் எங்க இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், அதான் சாயந்தரம் பார்த்துருவோம். ஆ சாயந்தரம் பார்த்துருவோம்.
ஜாயிண்ட்டை பாருங்க, ஜாயிண்ட்டை மட்டும் பாருங்க. இந்த தண்ணி அந்த தண்ணி எல்லாம் ஜாயிண்ட் எங்கே சந்திக்குன்னு பாருங்க.
இதுதானே பெருசு? இதா?
இது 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 இதுதான் பெஸ்ட்டு.
இதான் பெருசு, இதான் பெருசு, அது சின்னது. இப்போ அங்கேருந்து ஒன்று வருதான்.
ஆ சின்னது. ஆமாம்,
ஆ.
இப்போ அதில் போட்டவங்க ஓடும்.
ஆ சின்னது. கரெக்டாக சொல்லுங்க.
நான் கீழே தான்.
இந்த இடம் தான். இதான் வந்து சங்கமம்.
ஆ சாங்கம். ஆமாம்,
ரைட்டு. அங்கே போதா இங்கே வருதா?
அதான் போகுது.
இல்லை ஜாயிண்ட் எது வருதுங்க?
சாய்க்குது
ஜாயிண்ட் இது வருது,
சாய்க்குது.
ஜாயிண்ட் இது வருது என்ன? ரைட்டு,
அருமையாக இருக்கும்.
சரி. ஆனந்து ஜாயிண்ட் இதில் தான் வருதான்.
இல்லாட்ட
சரி, இதில் ஒரு அடையாளம் போட்டுருங்க.
இங்கே ஒரு ஜாயிண்ட்டு,
இதுக்கு அங்கே ஏதாவது இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க.
ம் ஆ பாப்பா. ஆ பார்க்கலாம்.
பார்ப்போமா?
நம்ம தம்பி மாதிரி பார்க்கலாம்.
இதான் வந்து ஜாயிண்ட் உள்ள இடம் போட்டாச்சு.
ம் ஆமாம்,
ரைட்டு. இதுக்காங்க வேற எங்க பாருங்க.
பார்க்கலாம்.
இதுக்கு
இது
இது கரை. ரைட்டு.
இப்படி அரை அடி குடிங்க.
ஆ.
அங்கே பார்த்தோம்ல.
ஆமாம்.
ஒரு அரை அடியாக குடிக்கும்.
கூடிரும்.
அது இப்போ ஒரு அடி குடிக்க.
அப்போ இங்கேருந்து இங்கே வந்துடுங்க.
அதான் பார்த்தோமே.
இது இன்னொன்று பார்த்துங்க. நல்லா நல்லா பார்த்துங்க. கரெக்டாக பார்த்துங்க. ஜாயிண்ட் கரெக்டாக முட்டுது.
அதான் கொஞ்சம் வேணால் லேசாக வளர்க்கறது தான். ஒரு அரை அடி வேணால் வளர்க்கறது.
நீங்கள் கரெக்டாக பார்த்துருங்க.
நான் சில ஆள் தான் கரையிலையும் பார்த்து கொடுத்து போய் விட்டாங்க.
கரை வேண்டாம், நீங்கள் நடு சென்டரில் பாருங்க.
ஆமாம், நான் அதுக்காக நடி சென்டர் பார்ப்பேன்.
ஆமாம், நடு சென்டரில் பார்த்துருங்க.
அது நடி சென்டருக்கு வரும்போது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்.
ரொம்ப அப்படி திருக்க மாட்டாங்க.
நான் பிடிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துங்க.
அதனால தான் சில ஆளுக்கு கரையில் வந்தோடனே அடையாளம் காட்டிடுவான்.
இல்லை, கரையை நீங்கள் நல்லதாக பார்த்தாங்க. தாத்தா வந்து எனக்கு வந்து நல்லதாக பார்த்தாராங்க எனக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக நான் இதில் தாத்தாவோட ஃபோன் நம்பரை போடுறேன். உங்களுக்கு தண்ணி நீ பார்க்கணுன்னா கண்டிப்பாக தாத்தாவை கூப்பிடுங்க. ரொம்ப அந்த காலத்தில் பார்க்குற மாதிரி நீட்டாக பூஜை போட்டு பார்க்காங்க. சூப்பர் தாத்தா, ரைட்டு.
அருமையாக இருக்கும்.
ஓகே.
ஆமாம், இதோட அடையாளம் வைப்போம்
ஆமாம்.
இல்லையா?
தோப்பு என்ன போட்டுக்கோங்க.
ஆ,
ஆ,
தோப்பு என்ன போட்டுக்கோங்க.
தோப்புக்காரன் பண்ணுவாங்க பிள்ளையாரா?
அதுக்கு வழி இருக்கு. பிள்ளையார் தான்.
பிள்ளையார் தான், பிள்ளையார் தானே
பிள்ளையார் தானே?
பிள்ளையார் இல்லை, கங்காதேவி,
ஆ,
பிடிச்சிருக்காங்க சாமி.
இது ஒரு தெய்வம்.
கங்காதேவி. அதான் தொட்டு கும்பிட்டேன்.
கங்கை கங்காதேவி.
அதான் தொட்டு கும்பிட்டேன்.
நான் உங்களுக்காக அங்கே போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு வருவேன்.
அப்படியா?
அப்புறம்
சிறப்பாக இருக்குது. அந்த கல்லை தூக்கியில் போடு ஆனந்த்.
அதுக்கு
இப்போ வந்து நீரோட்டம் பார்த்தாச்சு. என்ன தாத்தா, இதனால வந்து தண்ணி வந்து இங்கேயே அங்கே அங்கே ஜாயிண்ட் எல்லாமே கரெக்டாக சென்டராக வருதான். அந்த இடத்த வந்து பார்த்தாங்க. இந்த இடத்த தான் போர் போடணும். நம்ம கல் போட்டிருக்கோம். அதனால வந்து உங்களுக்கு தண்ணின்னு பார்க்கணுன்னா பாரம்பரியமாக பூஜை பண்ணி வாங்கி, ஏன்னா ஒரே இடத்துல பார்க்கல, எல்லா இடத்தையும் சுற்றி அவங்களும் செருப்பை கலத்தி அந்த முள்ளோட கிடந்து செருப்பை கலத்தி இதெல்லாம் ஜாயின்னு பார்த்தாங்க. தாத்தா ரொம்ப நன்றி தாத்தா. நான் முத முத இடம் இருக்க நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆ, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு தாத்தா. தாத்தா எனக்கு சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், நான் சொல்லக்கூடாது, நீ சொல்லிட்டில்ல.
ரொம்ப நன்றி தாத்தா. தாத்தா நம்பரை போடுறேன். ஆ
நம்ம தான் படிப்பு இல்லை.
ஆ ஆ ஆமாம்.
நான் சொல்லிட்டில்ல, நீ சொல்லிட்டில்ல. நான் சொல்லக்கூடாதான். நான் ஒண்ணே ஒன்று சொல்லியிருக்கேன்.
ஆ
நம்ம ஆரம்பிச்சு விட்டது எத்தனை பேர் பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆகிருக்காங்க போங்க.
சரி சரி தாத்தா. தாத்தா நம்பரை நான் அதில் போடுறேன். உங்களுக்கு தண்ணின்னு பார்க்கணுன்னா தாத்தாவை பிடிங்க. மாநாடு பக்கத்தில் சுந்தராபுரம்.
சுந்தரப்பா.
ஆமாம், ஏன்னா இது வந்து தண்ணி பார்க்குறது வந்து முக்கியமான விஷயம். அதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு எல்லாம் பார்க்காங்க. இதே மாதிரி எல்லாமே பாருங்கள். கண்டிப்பாக நான் போர் போட போகிறேன். Right, okay.